الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய படைப்புகளில் வலிமையான படைப்பு யார் என்பது குறித்து ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா இந்த பூமியை படைத்த போது பூமி கடுமையாக குலுங்கியது. அது ஆடாமல் இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா மலையை படைத்தான். மலையை படைச்சதும் பூமி அப்படியே அதனுடைய அசைவு நின்று விட்டது. மலக்குகள் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய படைப்புகளில் வலிமையான படைப்பு மலைதானா, அல்லது மலையை விட ஏதாவது வலிமையான படைப்பு இருக்குதான்னு சொல்லி. அல்லாஹ் தஆலா சொன்னா, இல்லை, மலையை விட வலிமையான படைப்பு இரும்பு, மலையை விட வலிமையானது. இப்போ மலக்குகள் கேட்டாங்க, அந்த இரும்பை விட வலிமையான படைப்பு ஏதாவது இருக்குதான்னு கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா, இரும்பை விட வலிமையானது நெருப்புன்னு சொல்லி. நெருப்பை விட வலிமையானது இருக்குதான்னு கேட்டாங்க. ஆமாம் இருக்குது, தண்ணீர்னு சொல்லி. தண்ணீரை விட வலிமையானது காற்று என்று அல்லாஹ் சொன்னான். இது எல்லாவற்றையும் விட வலிமையான படைப்பு யாருன்னா, யார் மறைமுகமாக தர்மம் செய்கிறானோ, அவனுடைய வலக்கரம் கொடுப்பது கூட எடக்கரத்திற்கு தெரியாமல் தர்மம் செய்கிறானோ, அந்த தர்மம் செய்கிற மனிதன்தான் வலிமையான படைப்பு என்று அல்லாஹ் தாலா சொன்னதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ மனிதர்கள் படைப்புகளில் மிக வலிமையான உயர்ந்த படைப்பு யாருன்னா தர்மம் செய்யக்கூடியவன். தர்ம சிந்தனை இருக்கணும். பொதுவாக தர்மங்கிறது அந்நியர்களுக்கு, ஏழைகளுக்கு, மிஸ்கீன்களுக்கு, வறியவர்களுக்கு கொடுக்கிறது மட்டும் தர்மம் அல்ல. நம்ம தர்மத்தினுடைய விசாலமான பொருளை தெரிஞ்சுக்கணும். நம்முடைய மனைவி மக்களுக்கே கூட நன்மையை நாடி த நாம் செலவு செய்கிறது கூட தர்மம் தான். கடமையான ஜக்காத்துகள் அது வேற. நம்ம மனைவி மக்களுக்கு நன்மையை நாடி நாம் செய்யக்கூடிய செலவுகள் இருக்கு இல்லையா, அது கூட தர்மம்தான். சொல்லப்போனால் உயர்ந்த தர்மம் அது. எத்தனையோ பேர் மனைவி மக்களுக்கு செலவு செய்வதில் கூட கணக்கு பார்ப்பாங்க, கஞ்சத்தனம் செய்வாங்க. ஒரு மனிதன் மனைவி மக்களுக்கு செலவு செய்வதில் கூட நன்மையை நாடினால், மார்க்கத்திற்காக அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக என் மனைவிக்கு நான் செலவு செய்கிறேன் என்று ஒரு மனிதன் நாடினால் அது கூட தர்மம்தான். இதை பல ஹதீசுகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. காலையில் வீட்டுக்கு சாமான்கள் பொருட்கள் வாங்க போறீங்கன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக என் குடும்பத்திற்கு நான் செலவு செய்கிறேன் என்று ஒரு மனிதன் நினைத்தால் அது கூட பெரிய தர்மம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஃபஜ்ருடைய தொழுகையை முடித்துவிட்டு பெண்கள் பகுதிக்கு வந்தாங்க. பெண்கள் பகுதிக்கு வந்து சில நேரங்களில் பெண்களுக்கு தனியாக பயான் செய்வாங்க. பெண்கள் பகுதிக்கு வந்து சொன்னாங்க, அந்த பெண்களை கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளாலேயே அழைச்சாங்க. எப்படி சொன்னாங்கன்னா, நீங்கள் அறிவில் குறைந்தவர்கள். பெண்கள் வந்து என்னதான் இருந்தாலும் அறிவில் குறைஞ்சவங்க தான், அறிவில் நீங்கள் குறைந்தவர்கள். ஆனால் குறைந்த அறிவுடைய நீங்கள் நிறைவான அறிவை பெற்ற ஆண்களை மிகைத்து விடுகிறீர்கள். அறிவு குறைஞ்சாலும் எல்லா வீட்லையும் ஆதிக்கம் என்னவோ பெண்களுடையது தான். யாராக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரிதான். பெருமானாருக்கே அந்த நிலைமை இருந்துச்சு. மனைவியரை திருப்திப்படுத்த அவங்களே என்னென்னவோ செஞ்சாங்க. அல்லாஹ் கூட அதை கண்டிச்சான். யா ஐயுஹன் நபி லிம துஹர்ரிம் மா அஹல்லல்லாஹு லக்க. பெருமானார் குடும்பத்தில் மனைவியருக்கு இடையில ஒரு சண்டை பிரச்சனை, அதில் மனைவியருடைய திருப்திக்காக நான் தேன் குடிக்க மாட்டேன், ஹராமாக்கிட்டேன்னு சொல்லிட்டான். அல்லாஹ் அதை கூட கண்டிச்சான். மனைவியருடைய திருப்திக்காக அல்லாஹ் ஹலாலாக்கினதை நீங்கள் ஹராமாக்க முடியுமான்னு சொல்லி. அப்போ சொன்னாங்க, நீங்கள் அறிவில் குறைந்த படைப்பு தான், ஆனால் என்னதான் இருந்தாலும் நீங்கள் ஆண்களை மிகைத்து நிற்கிறீர்கள், ஆண்களை வென்று நிற்கிறீங்க. எவ்வளோ பெரிய அறிஞனாக இருக்கலாம், வெளியில் பெரிய பலசாலியாக இருக்கலாம், வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவரும் அடங்கி தான் போகணும். இவ்வளோ பெரிய ஆலிம்கள் சிறந்தவர்களுக்கெல்லாம் கூட மனைவி பார்த்தா வாயாடி, மனைவி பார்த்தா அவங்கள சங்கடப்படுத்தக்கூடியவங்க. ஆனாலும் அதையெல்லாம் சகித்து கொண்டு தான் வாழ்ந்தாங்க. அதுக்குள்ளே நாம் போனால் தலைப்பு மாறி போயிடும். ஒரு அறிஞருடைய சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. ஒரு காலத்தில் மஸ்ஜித் நபவியில் ஒரு அறிஞர் பாடம் நடத்தி கொண்டிருந்தாங்க. அந்த அறிஞருடைய மனைவி ஒரு வாயாடி, ரொம்ப வாய் பேசக்கூடியவங்க, கணவரை ரொம்ப திட்டக்கூடியவங்க. ஒரு நாள் அந்த அறிஞர் நினச்சாங்க, நம்ம மனைவி ஒருவேளை நம்முடைய அந்தஸ்தை விளங்காமல் நம்முடைய தகுதியை விளங்காமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பள்ளிக்கு வந்தால் நம்முடைய மாணவர்கள், ஏராளமான மாணவர்கள் நம்மளை சுற்றி உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒருவேளை அவளை ஒரு நாளைக்கு பள்ளிக்கு அழைச்சிட்டு வரலாம், வந்து பார்க்கட்டும் நம்மளை சுற்றி எவ்வளோ மாணவர்கள் இருக்கிறாங்க, இதை பார்த்தாவது கொஞ்சம் மரியாதை கிடைக்குமேன்னு சொல்லி ஒரு நாள் மனைவிட்ட சொன்னாங்களாம். அவர் பாடம் நடத்துகிற நேரத்தை சொல்லி அந்த நேரத்தில் பள்ளிக்கு வான்னு சொன்னாங்களாம். அந்த அம்மாவும் பள்ளிக்கு போச்சான். பள்ளியில் போயிட்டு வந்துருச்சு வீட்டுக்கு. இவரும் வீட்டுக்கு வர்றாரு. சரி, இன்னைக்கு நமக்கு வீட்டில் மரியாதை கிடைக்கும், மனைவி வந்து பள்ளியாசலில் வந்து பார்த்தாங்க, நம்மளை சுற்றி ஒரு பெரிய கூட்டமே இருந்ததுன்னு சொல்லி வந்து கேட்டாராம், பள்ளிக்கு வந்தீங்களான்னு சொல்லி. ஆமாம் வந்தேன். என்னத்தை கண்டீங்கன்னு சொல்லி. எல்லாரும் பெருமானாருடைய பள்ளியில் அவங்க அடக்கப்பட்ட இடத்துல அமைதியாக இருந்தாங்க, நீங்கள் மட்டும் வாழ்வான்னு கத்திக்கிட்டே இருந்தீங்க. அவர் பாடம் நடத்திட்டு இருந்தார் பாவம். இப்போ பொம்பளை அப்படிதான், எல்லாருக்குமே வந்து எல்லா வீட்லேயுமே இதுதான் நடக்கிறது. இப்போ சொன்னாங்க, நீங்கள் அறிவில் குறைந்தவர்கள், ஆனால் ஆண்களை நீங்கள் தான் மிகைக்கிறீர்கள் என்று சொல்லிட்டு உங்களை நரகத்தில் நிறைய பார்த்தேன்.
நரகத்தில் பெண்களை தான் நிறைய பார்த்தேன், அதனால் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய அமல்களை செஞ்சு நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இந்த பயானை கேட்டுட்டு ஹதரத் இப்னு மசூதுடைய மனைவி ஜைனப் வீட்டுக்கு வந்தாங்க. வந்து வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் எடுத்தாங்க. நகை நட்டெல்லாம் எடுத்துட்டு வீட்டை விட்டு கிளம்புனாங்க. இப்போ கணவர் கேட்டார், இப்னு மசூது கேட்டாங்க, எங்கே போறீங்கன்னு சொல்லி. இப்போ ஜைனப் சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு பயான் பண்ணினாங்க, அதில் இப்படியெல்லாம் சொன்னாங்க, கடைசியில் பெண்களை தான் நரகத்தில் நிறைய பார்த்தேன், எனவே அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்கான அமல்களை செஞ்சு நரகத்திலிருந்து உங்களை காத்துக்குங்கன்னு சொன்னாங்க. நான் என் நகையெல்லாம் கொண்டு பெருமானாரிடத்துல தர்மமாக கொடுத்து நான் நரகத்திலிருந்து அல்லாஹ் என்னை பாதுகாக்கிறதுக்கு இதை தர்மம் செய்ய போகிறேன்னு சொன்னாங்க. அப்போ இப்னு மசூது சொன்னார், நீ அடுத்தவங்களுக்கு ஏன் தர்மம் செய்கிற, உன் கணவனாகிய நானே ஏழை தான், எனக்கு கொடுமா, எனக்கு தர்மம் செய்யினாங்க, என் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடு, அதுவே பெரிய தர்மம் தான் சொல்லி. அந்தம்மா சொல்லிச்சு, இதை பெருமானாரிடம் கேட்காம நான் எப்படி செய்ய முடியும், என் கணவருக்கு எப்படி நான் தர்மம் செய்கிறது அப்படின்ட்டு அந்த அம்மா நான் கேட்டு தர்றேன்ட்டாங்க, வேற ஒன்றும் சொல்லலை. பெருமானார் வீட்டுக்கு வந்து அனுமதி கேட்டாங்க, நான் ஜைனப் வந்திருக்கிறேன் உங்களை பார்க்க வேண்டும் என்று. பெருமானாருடைய தோழிகளில் சஹாபாக்களில் சஹாபி பெண்மணிகளில் ஜைனபுனா நிறைய இருக்கிறாங்க. பெருமானார் உள்ளிருந்தே கேட்டாங்க, ஐயோ ஜயானி, எந்த ஜைனபுன்னு கேட்டாங்க. இப்போ அந்தம்மா சொல்லிச்சு, நான் இப்னு மசூதுடைய மனைவி ஜைனபு. சரி உள்ளே வர சொல்லுங்க. கேட்டாங்க, என்னம்மா விஷயம்? மாதிரி நீங்கள் பயான் செஞ்சீங்க, பெண்கள் நரகத்தில் இருக்கிறதா சொன்னீங்க, அதனால் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய அமல் செய்ய சொன்னீங்க, நான் என் நகையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன், புறப்படும் போது என் கணவர் சொன்னார் எனக்கே தர்மம் செய்யுன்னு சொன்னார், நானும் தகுதியானவன் சொன்னார், செய்யலாமான்னு கேட்டான். தாராளமாக செய், உன் கணவருக்கும் தர்மம் கொடுக்கலாம், அவர் ஏழையாக இருக்கிறாரு பாவம், அதனால நீ அவருக்கு தர்மம் செஞ்சால் உனக்கு ரெண்டு கூலி கிடைக்கும்னு சொன்னான். இது வந்து கடமையான தர்மத்திற்கு பொருந்தாது, அது வேறு விஷயம். நான் சொல்ல வந்தது, தர்மம் என்பது கணவனுக்கு மனைவி கூட செய்ய முடியும். கஷ்டப்படுகிற மனைவிக்கு ஒரு க ஒரு கணவனுக்கு ஒரு வியாபாரத்திற்கோ ஒரு காரியத்திற்கோ மனைவி கூட உபரியான கடமையில்லாத தர்மங்கள் செய்யலாம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தினாங்க. எனவே தர்ம சிந்தனை என்பது வீட்டிலிருந்து, நம்ம குடும்பத்திலிருந்து தர்மம் என்பது ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய தர்மத்திற்கு அளவை பொறுத்து அல்லாட்ட நன்மை இல்லை. ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாரு, ஒருத்தர் ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, ஒருத்தர் பத்து ரூபா கொடுக்குறாரு. யார்கிட்ட எவ்வளவு இருந்துச்சோ அந்த அளவுக்கு தான் நன்மையும். மூணு பேர் பெருமானார் இடத்துல வர்றாங்க. ஒரு ஆள் சொன்னார், என்கிட்ட நூறு தீனார் இருந்துச்சு. தீனார்னா தங்க காசு. நூறு தீனார் இருந்துச்சு, நான் பத்து தீனார் தர்மம் செஞ்சிருக்கிறேன்ட்டார். பத்து தீனார்.
இப்போ எவ்வளோங்க? பத்தில் ஒன்று. எவ்வளோ தர்மம் செஞ்சிருக்கிறாரு? பத்தில் ஒன்று. ரெண்டாவதாக ஒருத்தர் வந்து சொல்றார், யா ரசூலல்லாஹ், என்கிட்ட இருந்தது பத்து தீனார், பத்து தீனாரில் ஒரு தீனாரை தர்மம் செஞ்சிருக்கிறேன், பத்தில் அவரும் ஒன்று. மூணாவதாக வந்தார், என்கிட்ட இருந்ததே ஒரு தீனார், அந்த ஒரு தீனாரை பத்தாக்கி அதில் ஒரு பாகத்தை தர்மம் செஞ்சேன். ஒரு ரூபா இருக்குன்னா அதில் பத்து பைசா, அதில் பத்து பைசா. இந்த மூணு பேரில் கூலி யாருக்கு அதிகம்னு சொல்லி கேட்டாங்க. பெருமானார் சொன்னாங்க, மூணு பேருக்குமே சமமான கூலி. ஏன்னா மூணு பேருமே இருப்பதில் பத்தில் ஒன்று கொடுத்துட்டீங்க. நூறு தீனார் உள்ளவர் அதில் பத்தில் ஒன்று பத்து தீனாரை கொடுத்தார். பத்து தீனார் உள்ளவர் அதில் பத்தில் ஒன்று ஒரு தீனாரை கொடுத்தாரு. ஒரு ரூபா வச்சிருக்கிறார், அதில் பத்தில் ஒன்று பத்து பைசா கொடுத்தாரு. எல்லாருமே பத்தில் ஒன்று கொடுத்தீங்களா, நன்மை உங்களுக்கு அதிகம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தோழர்களுடைய தர்மங்கள் எண்ணிக்கையை விட எவ்வளவு இருக்கிறதுல எவ்வளவு கொடுக்குறாருன்னு சொல்லி, தர்மம் வீட்டில் இருந்து தான். ஒரு சஹாபி வந்தாங்க, என்கிட்ட ஒரு தீனார் இருக்குது, யாருக்கு நான் செலவு செய்யணும்? உனக்கு செலவு செய்யணும். முதல்ல உனக்கு. இன்னொரு தீனார் இருக்குது, யாருக்கு செலவு செய்யணும்? உன் மனைவிக்கு செலவு செய்யணும். மூணாவது ஒரு தீனார் இருக்குது, அதை யாருக்கு செலவு செய்யணும்? உன்னுடைய குழந்தைக்கு செலவு செய்யணும்னாங்க வரிசையா. இன்னொரு தீனார் இருந்தா என்ன செய்யணும்? உன்னுடைய வேலைக்காரனுக்கு செலவு செய். அதுக்கு மேலே இருந்தா அதுக்கு மேலே யாருக்கு செலவு செய்யலாம் என்பதை நீ அறிந்தவன். யாருக்கு செலவு செய்யலாங்கிறத நீ பார்த்து இல்லாத மக்களுக்கு செலவு செய்யினாங்க. அப்போ செலவு செய்யறதுங்கிறது குடும்பத்திலிருந்து இருக்குது, தர்மங்கிறது குடும்பத்திலிருந்து. குடும்பத்திலிருந்து தாராளமாக செலவு செய்கிறவன் தான் ஜக்காத்து போன்ற கடமைகளையும் சரியாக கொடுப்பான். அந்த அடிப்படையில் அருமையானவர்களே, செலவு செய்து பழகணும். ரமதான் தர்மங்களுடைய மாதம், உள்ளத்தில் இரக்கம் பிறந்து நிறைய மக்களுக்கு அள்ளி கொடுக்கிற ஒரு மாதமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் சில தினங்களுக்கு முன்னால் தராவீஹுக்கு பிறகு ஜக்காத்தை பற்றி சுருக்கமாக சொன்னோம். அதாவது ஜக்காத்து கொடுக்காத செல்வங்களை வச்சு அல்லாஹ் தண்டிப்பான், அவ்வளோதான், வேற சட்டங்கள் நம்ம சொல்லலை. இப்போ சில சகோதரர்கள் ஜக்காத்துடைய சில சட்டங்களை கேட்டதனுடைய அடிப்படையில் நான் ஜக்காத்தினுடைய சில சட்டங்களை சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ கொஞ்சம் அடுத்த பயான்லையும் அதனுடைய தொடர்ச்சி சதகத்துல் ஃபித்ர் வரைக்கும் எல்லா சட்டங்களையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த சில பயான்களையும் சொல்லிடுறோம். முதல்ல ஜக்காத் அப்படின்னு சொன்னால் தூய்மைன்னு அர்த்தம். ஜக்காத்னா சுத் சுத்தப்படுத்துறதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஆடைகளில் என்ன இருக்குது? சட்டையில் வந்து அழுக்கு இருக்குது, நிறைய அழுக்கு இருக்குது. அப்போ என்ன செய்வோம்? அந்த அழுக்கெல்லாம் நீக்குவோம். இந்த அழுக்கெல்லாம் போன பிறகு யாராவது ஒருத்தன் சட்டையில் நிறைய அழுக்கு இருந்துச்சே, எல்லா அழுக்கும் போயிடுச்சேன்னு கவலைப்படுவானா? சட்டை பூரா அழுக்காக இருந்துச்சு, அழுக்கெல்லாம் போன பிறகு ஆஹா அழுக்கெல்லாம் போயிடுச்சே, அழுக்கெல்லாம் இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எந்த அறிவாளியாவது சந்தோஷப்படு கவலைப்படுவானா சந்தோஷப்படுவானா? சந்தோஷப்படுவான். அழுக்க நீக்கிட்டா சந்தோஷப்படுவோம். ஜக்காத்துங்கிறது உங்கள் பொருட்களில் உள்ள அழுக்க நீக்கிறது, உங்களுடைய பொருட்களுடைய அழுக்கு அழுக்க நீக்கிறது ஜக்காத். அப்போ என்ன அர்த்தம்? ஜக்காத்து கொடுத்தா சந்தோஷப்படணும், என்னுடைய அழுக்கெல்லாம் போயிடுச்சு, என்னுடைய அழுக்கெல்லாம் நீங்கிடுச்சு என்று சந்தோஷப்படணும். ஜக்காத்துன்னு சொன்னாலே செல்வத்தினுடைய அழுக்க நீக்கிறது தான் ஜக்காத். அந்த அடிப்படையில் ஜக்காத்தினுடைய அஞ்சு விஷயங்களை நாம தெரியணும். இந்த அஞ்சையும் விளங்கிட்டா ஜக்காத்துனா என்னன்னு புரிஞ்சிடும். ஜக்காத்து யார் மீது கடமை? ஜக்காத் யார் மீது கடமை? இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், எந்தெந்த பொருள்களில் ஜக்காத்து கடமை, அது எவ்வளவு இருந்தால் கடமை, எந்த பொருள்களில் எவ்வளவு இருந்தால் கடமை, இதை நாம தெரியணும். மூணாவது, ஜக்காத்து கடமையாகிறதுக்கு என்ன நிபந்தனைகளை மார்க்க விதிச்சிருக்குது. ஜக்காத்து கடமையாகிறதுக்கு நிபந்தனைகள் மார்க்கத்தில் இருக்குது, அதை நாம தெரிஞ்சுக்கணும். நாலாவது, யாருக்கு கொடுக்கணும்? ஜக்காத்து வந்து எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, யாருக்கு ஜக்காத்து கொடுக்கிறது. அஞ்சாவது, ஜக்காத்தை நிறைவேற்றும் முறை, ஜக்காத்தை நிறைவேற்றும் முறை. இந்த அஞ்சு விஷயங்களை நாம் தெரிஞ்சிட்டோம்னு சொன்னால் ஜக்காத்து குறித்து நாம் தெரிந்து கொள்ளணும். முதலாவது என்ன, ஜக்காத்து யார் மீது கடமை? இப்போ ஜக்காத்துங்கிறது கடமையாகிறது அப்படின்னா ஒருத்தர் முஸ்லீமாக இருக்கணும். காஃபிர்கள் அவங்க புதுசாக இஸ்லாத்துக்கு வந்தால் கூட காஃபிராக இருந்த காலத்தில் ஜக்காத்து கடமையானா இல்லை, முஸ்லீமாக இருக்கணும், எல்லாருக்கும் தெரியும். ஜக்காத்து கடமையாகிறதுக்கு பருவமடைந்தவராக இருக்கணும். பருவமடையாத சிறுவர் சிறுமிகள் மீது ஜக்காத் இல்லை. இப்போ உதாரணமாக ஒருவர் தன்னுடைய செல்வத்தில் ஒரு பகுதியை தன்னுடைய பருவமடையாத சிறுவர் சிறுமியர் பேரில் பேங்கில் டெபாசிட் பண்ணிட்டார். ஏதோ ஒரு காரணத்தினால, ஜக்காத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காண்டி பண்ணக்கூடாது. அவர் வந்து ஏதோ குடும்ப பிரச்சனை, அந்த பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி பிள்ளைகளுடைய பேரில் டெபாசிட் பண்ணிட்டார். அவங்க பெரியவர்களான பிறகு எடுத்துக்கொள்ளட்டும்னு பண்ணிட்டார். குழந்தைங்க பேரில் சில லட்சங்கள் போட்டு வச்சிருக்கிறார். இப்போ இந்த குழந்தைகள் பருவமடையாத வரை அந்த பணத்தில் ஜக்காத்து கிடையாது. பருவமடையாத சிறுவர் சிறுமியருக்கு ஜக்காத் என்னங்க இல்லை. அவங்க பேரில் செல்வங்கள் இருந்தால் ஜக்காத் அவங்களுக்கு கிடையாது. பருவமடைந்தவர்களுக்கு தான் ஜக்காத். அதே மாதிரி தான் ஜக்காத்து கடமையாகிறதுக்கு புத்தி சுவாதீனம் உள்ளவர்களாக இருக்கணும். இப்போ மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஜக்காத் இல்லை. உதாரணமாக ஒரு தந்தை அவருடைய மகன்களில் அவருடைய பிள்ளைகளில் யாரோ ஒருத்தர் மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருக்கிறார். அந்த பையனுடைய அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட்டு அவருக்காக சில லட்சங்களை பேங்கில் போட்டு வைக்கிறாருன்னு வைங்க. இப்போ அவருக்கு பணம் இருக்குதான், லட்சக்கணக்கில் பணம் இருக்குது. ஆனால் அவர் புத்தி சுவாதீனம் இல்லாத மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருத்தர், அவருடைய செல்வத்தில் ஜக்காத்து இருக்குதானா? ஜக்காத்து கிடையாது. அப்போ ஜக்காத் என்பது பருவமடைந்திருக்கணும், புத்தி சுவாதீனம் உள்ளவர்களாக இருக்கணும், இவர்களுக்கு தான் ஜக்காத்து கடமை. ஜக்காத் என்பது ஆண்கள் பெண்கள் யாருடைய பெயரில் செல்வம் இருக்குதோ அவங்க பேர் ஜக்காத்து கடமை.
செல்வம் எந்த செல்வம் எவ்வளவு அடுத்து நாம் சொல்வோம், எல்லாருக்குமே கடமை. இப்போ பெண்கள் நகை வச்சிருக்கிறாங்கன்னா அவங்க மீது ஜக்காத்து கடமை, அவங்க மீது தான் கடமை, அவங்க தான் கொடுக்கணும். ஆனால் நம்ம சமூகத்தில் பழக்கத்தில் பொதுவாக நம்ம பகுதிகளில் பெண்களுடைய ஜக்காத்தையும் ஆண்களே கொடுத்துட்றோம். அப்படி கொடுக்கறது தவறு ஒன்றும் இல்லை, தவறுன்றும் கிடையாது. வசதியான ஆண்கள் வந்து பெண்களுக்கான ஜக்காத்தை அவங்களே கொடுத்துட்றாங்க. ஆனால் சட்டப்படி அது யார் மீது கடமை என்பதை தெரிந்து வைத்திருப்பது அவசியம். பல நேரங்களில் அந்த பெண்களுடைய ஜக்காத்தை வந்து கொடுக்கறத கணவன்மார்கள் சொல்றது கூட இல்லை. அப்போ அவங்களுக்கும் தெரிவிக்கணும் இல்லையா, ஜக்காத் உங்கள் பேரில் கடமை, நீங்கள் இவ்வளோ நகை வச்சுருக்கீங்க அல்லது உங்கள்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, அதுக்கு நான் ஜக்காத்து கொடுக்குறேங்கிறத குறைஞ்சபட்சம் அவங்கள்ட்ட சொல்லணும். அதனால் பெண்களுடைய அந்த ஜக்காத்தை வந்து ஆண்கள் நிறைவேற்றுவது கூடும் என்றாலுமே கூட அடிப்படையில் அந்த கடமை என்பது அந்த பெண்கள் மீது தான் கடமை அப்படிங்கிறத நாம் தெளிவாக புரிந்து கொள்ளணும். அப்போ இது ரொம்ப தெரியுங்க தெரிய வேண்டிய ஒரு விஷயம் அது. இதெல்லாம் யார் பேரில் சொத்து இருக்குதோ அவங்க எல்லாருமே என்ன செய்யணும், ஜக்காத்தை நாங்கள் கொடுத்தாக வேண்டும். அப்போ இது ஜக்காத் யார் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் நாம் தெரிய வேண்டிய விஷயங்கள். ரெண்டாவது, எந்த பொருள்கள் மீது எவ்வளவு இருந்தால் ஜக்காத்து கடமை, எந்த பொருளில் எவ்வளவு இருந்தால் ஜக்காத்து கடமை. மார்க்கம் வந்து ஜக்காத்தை வந்து கடமையாக்கி இருக்கிறது எந்தெந்த பொருள்களில்? தங்கம் வெள்ளி, தங்கம் வெள்ளி. அந்த காலத்தில் நாணயங்கள் காசு பணங்கிறது தங்கம் வெள்ளி காசு தான், அதுதான் இருக்கும். அது ஆபரணமாகவும் பயன்படுத்தப்படும், காசாகவும் பயன்படுத்தப்படும். தங்கம் வெள்ளியில் ஜக்காத்து கடமை. கால்நடைகள், ஆடு மாடு ஒட்டகங்கள், அதெல்லாம் இப்போ முஸ்லீம்கள் அந்த மாதிரி பண்ணை வளர்ப்பு என்பதெல்லாம் இல்லை. இருந்தால் ஜக்காத்து கடமை. ஒட்டகத்தில் அஞ்சு ஒட்டகத்திலிருந்து ஆரம்பிக்கும். அதனுடைய ஜக்காத்து வந்து ஒரு சற்று அலாதியானது. அந்த காலத்தில் அரபுகளிடத்துல காசு இருக்காது, கால்நடைகள் இருக்கும். கால்நடைகள் தான் அவங்களுடைய பெரிய செல்வங்கள் மாதிரி அது வச்சிருப்பாங்க. அதற்குரிய ஜக்காத்து வந்து என்னங்க இருக்குது மார்க்கத்தில். அப்போ கால்நடைகளுடைய ஜக்காத்து கடமை. மூன்றாவது என்ன, விளைச்சல்கள், விவசாய பொருள்கள் இருக்கு இல்லையா, அதில் ஜக்காத்து கடமை. அதில் மார்க்கம் ஜக்காத்தை கடமையாக்கி இருக்குது. வியாபார பொருள்கள், இதுதான் ஜக்காத்து கடமையாகின்ற அடிப்படையான பொருட்கள், மார்க்கம் தெளிவாக சொல்லி இருக்கிற பொருட்கள். இப்போ இதில் வந்து நம்ம காலத்தில் நாம் அதிகமாக வச்சிருக்கிறது என்ன, பணம் தான். பணம் தான் நம்ம வச்சிருக்கிறோம். இப்போ தங்க வெள்ளி காசுங்கிறது இப்போ இல்லை, தங்க வெள்ளி காசுங்கிறது இப்போ கிடையாது. பெருமானாருடைய காலத்தில் தங்கத்தில் வந்து இருபது தீனார். தீனார் அப்படின்னா இப்போ சில அரபு நாடுகளில் தீனார் இருக்குது, அது தங்கம் கிடையாது, அது பேப்பர் நோட்டு. அது சில அரபு நாடுகளில் திர்ஹம் இருக்குது, அது பேப்பர், அது வெள்ளி கிடையாது. நபிசுல்லாசமுடைய காலத்தில் ஆதி காலத்தில் இருந்தது தங்க காசு. அதில் இருபது தங்க காசு இருந்தால் ஜக்காத்து கொடுக்கணும், ரெண்டரை சதவீதம் கொடுக்கணும். வெள்ளியில் இரநூறு வெள்ளி காசு, இரநூறு திர்ஹம்னு சொல்லுவாங்க, இரநூறு வெள்ளி காசு இருந்தால் அதில் ஜக்காத்து கொடுக்கணும்னு சொன்னாங்க.
பெருமானாருடைய காலத்தில் இந்த இருபது தங்க காசும் இருநூறு வெள்ளி காசும் மதிப்புல சமமாக தான் இருந்துச்சு. ரெண்டுமே மதிப்புல சமமாக தான் இருந்துச்சு. சரிங்களா? அப்போ இரநூறு திரகத்தில் இவ்வளவு, இரநூ என்னங்க இருபது தீனாரில் இவ்வளவு, ரெண்டரை சதவீதம் என்று பெருமானார் விதிச்சாங்க. காலங்கள் போக போக இந்த தங்கத்துக்கும் வெள்ளிக்குமான இடைவெளி ரொம்ப அதிகமாகி போச்சு. இடைவெளி ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுச்சு. அது ஒரு பெரிய வரலாறு இது. இப்போ எப்படி இருந்தாலும் தங்கமோ வெள்ளியோ வச்சுருந்தா இந்த அளவு இருந்தால் ஜக்காத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதான் சட்டம். இந்த பணங்கிறது தங்கம் வெள்ளி காசு புழக்கத்தில் இருந்துச்சு. பிறகு போக போக செம்பு, பித்தளை, உலோகம் இதில் செய்யப்பட்ட காசும் புழக்கத்தில் என்னங்க வந்துச்சு. ஒரு காலகட்டத்தில் மக்கள் இந்த நாணயங்களை எல்லாம் பயன்படுத்துவதில் சிரமத்தை உணர்ந்தாங்க. அப்போ தான் இந்த பேப்பர் நாணயங்கள், இப்போ நாம் பயன்படுத்துகிற பேப்பர் இருக்குது, அது பிற்காலத்தில் என்ன செய்யுது, புழக்கத்தில் வருது. இந்த ஆரம்பத்தில் வரும்போது அதற்கு உலமாக்கல் என்ன செய்யலை, பணங்கிற சட்ட அந்தஸ்து அதை கொடுக்கல. அது பணம் கிடையாது, அது பணத்திற்கான ஒரு ரசீது அப்படின்னா உலமாக்கல் சொன்னாங்க. அது பணம் இல்லை. அந்த பணத்தை கொடுத்தா உங்களுக்கு தேவையான அந்த பணத்தில் எழுதப்பட்ட மதிப்புக்கு தங்கம் கிடைக்கும். இதுதான் அசல். இப்பயும் உங்கள் நோட்டில் எல்லாம் பாருங்க, ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னருடைய கையெழுத்து இருக்கும். என்ன கையெழுத்து இருக்கும்? இந்த நோட்டை வைத்திருப்பவருக்கு இவ்வளவு பணத்தை கொடுக்கவும். அப்போ இது பணம் இல்லை. ஆனால் இப்போ பேங்க்ல போய் தங்கத்தை கேட்டால் அடிச்சு விடுவான், உங்களை உள்ள தூக்கி வச்சுருவான். இப்போ ஏன்னா சட்டப்படி அது குற்றம். அப்போ யதார்த்தம் என்னன்னு சொன்னால் இது பணம் கிடையாது, இது வெறும் பேப்பர் தான். ஆரம்பத்தில் என்ன, இந்த பணம் நடைமுறைக்கு வந்த காலத்தில் வங்கிகள் இந்த பணத்தை அடிக்கும்போது இந்த உத்தரவாதத்தோடு தான் அடித்தாங்க. யார் வேண்டுமானாலும் இந்த பணத்தை கொடுத்து தேவையான தங்கத்தை வாங்கிக்கலாம். அந்த பணம் தங்கத்தை அடிப்படையாக கொண்டு அச்சடிக்கப்பட்டால் தங்கத்தை வாங்கிக்கலாம். இப்படி தான் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் முற்றிலுமாக வழக்கொழிந்து போய் இப்போ பணம்னாலே இந்த நோட்டுங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. பணம்னாலே நோட்டு தான். யாருக்காவது இந்த பணத்துக்கு பின்னால் இருக்கிற மதிப்பு என்னன்னு கேட்டால் யாருக்குமே தெரியாது, என்ன மதிப்பு இருக்குது தெரியாது. இப்போ அந்த அடிப்படையில் இப்போ பணத்தில் இருக்கிறோம். இப்போ இந்த பணத்தில் வந்து ஜக்காத்து கடமையாகுவதற்கு எதை அடிப்படையாக வைக்கிறது? தங்கத்தை அடிப்படையாக வைக்கிறதா, வெள்ளியை அடிப்படையாக வைக்கிறதா? சரிங்களா? இப்போ தங்க காசும் இல்லை, வெள்ளி காசும் இல்லை. தங்கத்தில் எண்பத்தேழு கிராம் எண்பத்தி ஏழு கிராம் தங்கம் இருந்தால் ஜக்காத்து கடமை. வெள்ளியில் அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் இருந்தால் ஜக்காத்து கடமை. தங்கத்தில் எண்பத்தேழு கிராம், வெள்ளியில் அறுநூத்தி பன்னெண்டு கிராம் இருந்தால் கடமை. இப்போ பண மதிப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தேழு கிராம் அப்படிங்கிறது சுமார் ஒரு பத்தே முக்கால் பவுன் வருது. பத்தே முக்கால் பவுன். அது இன்றைய மதிப்பு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் வரைக்கும் வரலாம். இன்றைய சரியான மதிப்பு என்ன, ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் வரலாம். வெள்ளியினுடைய மதிப்பில் பண மதிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்ப பணம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தால் அது நிசாப், ஜக்காத்து கடமையாகிற நிசாப். இப்போ எதை அடிப்படையாக வைக்கிறது அப்படின்னு சொன்னால் உலமாக்கள் சொன்னாங்க, எந்த நாட்டில் பணம் அச்சடிக்கப்படுவதனுடைய அளவுகோல் என்ன?
பணம் அச்சடிக்கப்படுவது தங்கத்தை அடிப்படையாக வச்சு அச்சடிக்கப்பட்டால் அப்போ நாம் தங்கத்தை அளவுகோலாக தான் வைக்கணும். எண்பத்தேழு கிராம் மதிப்புள்ள பணம் யார்கிட்ட இருக்குதோ அவர் மீது ஜக்காத்து கடமை. எந்த நாட்டில் வெள்ளியை அடிப்படையாக வச்சு பணம் அடிக்கிறாங்களோ அங்கே அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளியை வச்சுக்கணும். இதுதான் அடிப்படை சட்டம். ஆனால் இப்போ எங்கேயுமே எதை அடிப்படையாக வச்சு பணத்தை அடிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. இங்கே யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்தியாவில் அடிக்கப்படுகிற பணம் இருக்குது, இது தங்கத்தை அடிப்படையாக வச்சு இந்த பணம் அச்சடிக்கப்படுதா வெள்ளியை வச்சு அச்சடிக்கப்படுதா தெரியல. தங்கத்தை அடிப்படையாக வச்சுன்னா என்ன அர்த்தம்? இவங்கள்ட்ட எவ்வளவு தங்கம் இந்த நாட்டில் இருப்பு இருக்குதோ அவ்வளவுக்கு பணத்தை அடிக்கிறது, தங்கத்தினுடைய இருப்பு அளவுக்கு. எல்லா மக்களும் அவங்களுடைய பணத்தை கொண்டு போய் கொடுத்தா கூட எல்லாருக்கும் அந்த பணத்துக்கான தங்கத்தை கொடுக்கிற அளவுக்கு இருப்பு இருக்கு இருப்பு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் பணத்தை அடிக்க முடியும். இப்போ நாட்டில் எதை வச்சு அடிக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்குது, அது பொதுவாக தெளிவாக தெரிகிறது கிடையாது. இந்த தங்கத்தையா வெள்ளியை வச்சு அடிக்கிறாங்களான்னு தெரியல. அதனால முஃப்திகள் ஃபுகஹாக்கள் பேணுதல் அடிப்படையில், ஏழைகளுக்கு நன்மைங்கிற அடிப்படையில் குறைந்தபட்ச அளவான அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டாங்க. அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளி அடிப்படையில் ஜக்காத்து கடமையாகிற அளவு சீக்கிரமே எட்டிடும். ஜக்காத்து கடமையாகிறவங்க நிறைய பேர் வந்துடுவாங்க அந்த வட்டத்தில். ஏன் அப்படின்னு சொன்னால் ஒருத்தனுடைய எல்லா தேவைகளும் போக, அவனுடைய கடன்கள் எல்லாம் போக, ஒரு வருஷம் அவனிடத்துல சுமார் அறுநூத்தி பன்னெண்டு கிராம் மதிப்புள்ள ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பணம் கையில் எப்போவுமே இருக்குது, தேவைகள் போக இருக்குதுன்னு சொன்னால் அவன் ஜக்காத்து கொடுக்கணும். இதுதான் ஜக்காத்து கடமையாகிற பணத்தில் உலமாக்கல் ஃபத்வா என்ற அடிப்படையில், பேணுதல் என்ற அடிப்படையில் இந்த கருத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த அடிப்படையில் நாம் வைத்திருக்கக்கூடிய இந்த செல்வங்களுக்கு எப்படி ஜக்காத்து கொடுக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் சொல்லுவோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்முடைய செல்வங்களில் கடமையான ஜக்காத்தை அதனுடைய கடமையின் அளவை அறிந்து தெளிவான முறையில் யாருக்கு கொடுப்பது அவசியமோ அவர்களுக்கு கொடுத்து நம்முடைய தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றுறது எப்படி கடமையோ அதே போல தான் ஜக்காத்தையும் சரியான முறையில் நிறைவேற்றுவது கடமை. அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.